வணக்கம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட ஜாப் வேகன்சியை பற்றி பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்புகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் சேனல், நம்ம வெப்சைட் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். அங்கே நிறைய ஜாப் அப்டேட் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இடங்களில் வந்து ஜாப் வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், படப்பை அந்த மாதிரி ஏரியாக்களில் வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி வேலைக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுதுன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி வேலைக்கு ஆட்கள் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 10th, 12th, ITI, diploma, BE, any degree முடித்தவங்க இந்த வேலையை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் கேண்டிடேட் விண்ணப்பிக்கலாம். அதே போல் 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்தவரையிலும் 15,000லேருந்து 18,000 வரை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் அண்ட் ஷிஃப்ட்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் வந்து ஒர்க் இருக்கும். 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் வந்து ரன் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஷிஃப்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஜென்ரல் ஷிஃப்ட்டு வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா வந்து நியர்பை ஏரியாவுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து லோ காஸ்ட்டில் வந்து ரூமும் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்க, விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஒரு வாட்டி கால் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த நம்பருக்கு உங்கள் வேலையை பற்றின மேலும் தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீன் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு ஒன்ஸ் வந்து கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். இது போல் மேலும் வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வெப்சைட்லையும் செக் பண்ணி பாருங்கள். ஜாப் அப்டேட் நிறைய போட்டுட்ருக்கோம். அதில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you நண்பா. Thank you for வாட்சிங்.